நம்மளுடைய உடல் உறுப்புக்கும் சம்பந்தம் இருக்குதான்னு பாத்தீங்கன்னா, இதோட தொடர்பு கொண்ட முக்கியமான உடல் உறுப்பு எதுன்னு தெரியுங்களா? நுரையீரல்.
ஓகே.
நுரையீரல் டைரக்டா சுவாசமும் நுரையீரலும் ஆஹ் ராகு கர்மாவோட சம்பந்தப்பட்ட உறுப்பு. அதுக்கு நான் ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். நீங்க நிறைய படத்துலையும் நிறைய கிராமத்து சைடும் இல்ல இன்னைக்குமே சிட்டி சைடும் சில சில பேரை சில குடும்பங்களை பார்த்திருப்பீங்க. வயசாகி சில பேர் படுத்து படுக்கையா இருப்பாங்க, பார்த்திருக்கீங்களா?
ஆமாங்க.
இப்படி ஒரு மாதிரி அப்படியே அப்படியே இழுத்துக்கிட்டு இருக்கும், பார்த்திருக்கீங்களா?
ஆமா.
அப்படி நெஞ்சு கூடி ஏறி ஏறி இறங்கும். ஆனா உயிர் போயிருக்காது, உயிர் போயிருக்காது, உடம்பு ரொம்ப அப்படியே ஒடுங்கி போயிருக்கும். ஆனா உயிர் வாழ்றதுக்கு சாத்தியம் இல்லை, ஆனா சாவும் வந்திருக்காது.
படுத்த படுக்கையா இருப் படுத்த படுக்கையா இருப்பாங்க.
படுத்துக்கடே படு படுக்கையா இருப்பாங்க, அடுத்தவங்களையும் கஷ்டப்படுத்திட்டு இருப்பாங்க. கஷ்டப்படுத்திட்டு பாவம் அவங்களுக்கு, அவங்கள நம்ம தப்பு சொல்ல முடியாது, அவங்களால முடியல, ஓகேங்களா? மற்றவங்களும் வேதனை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அவங்கள சுத்தி இருக்கவங்க வந்து சொல்லுவாங்க தெரியுங்களா, ரொம்ப மனுஷனுக்கு ஆசை, அந்த ஆசை வந்து அந்த மனுஷனை வந்து உயிரை போக விடாம புடிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்லி அந்த வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
எவ்வளவு கொடுத்தாலும் பத்தல பாரு, இவருக்கெல்லாம் வந்து பால் ஊத்தினாலும் போவாரு, இவருக்கெல்லாம் வந்து வீட்டுல இருக்கிற பொருள் எல்லாத்தையும் கரைச்சு வாயில ஊத்தணும், அப்ப கூட போக மாட்டாங்க, அவ்வளவு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா?
பத்தல. ஆமாங்க.
அந்த பேராசையை உருவாக்குவது ராகு கர்மா தான், ஓகேங்களா?
ஓகேங்க.
ஒரு குடும்பத்துல இந்த மாதிரி இறந்து போய் அவர்களுக்கு வந்து ஒழுங்கா செய்ய வேண்டியது செய்யாம, ஒருவேளை அந்த குறிப்பிட்ட கான்சியஸ்னஸ், அந்த குறிப்பிட்ட ஆன்மா அடுத்த பிறவியும் எடுக்காம முக்தி நிலையும் அடையாம இருந்துச்சு அப்படின்னா, அடுத்தடுத்து தொடர் தொடர்ற தலைமுறைகள் இருக்கும் இல்லையா, அவர்களுக்கு ஆஸ்துமா சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், வீசிங் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், டிபி சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், நுரையீரல் சார்ந்த சுவாசம் சார்ந்த ஆரோக்கிய கோளாறு, அதே குடும்பத்துல அதே பரம்பரையில புற்றுநோய் சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறு, பைல்ஸ் சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறு, இதெல்லாம் ராகு கர்மாவால ஏற்படக்கூடிய ஆரோக்கிய கோளாறு.
ம். ஆமாங்க. ஓகேங்க.
தொழில் துறைனா எதுனா transport, automobile, driving, electricity, electronic சம்பந்தப்பட்ட துறை, கெமிஸ்ட்ரி சம்பந்தப்பட்ட துறை, டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறை, அரசாங்க உத்தியோகம் சம்பந்தப்பட்ட துறை, இதெல்லாம் ராகு கர்மா சம்பந்தப்பட்ட துறை.
ஓகே.
இந்த சிம்டம் எல்லாம் உங்க பரம்பரையில் இருக்குன்னா யாரோ ஒருத்தருக்கு அங்க விட்டு போயிருக்குன்னு அர்த்தம்.
ஓ!
விட்டு போனவங்களை அட்ரஸ் பண்ணணும்னு அர்த்தம். இப்ப ஏன் இந்த இப்போ வந்து வரக்கூடிய புதன்கிழமை, செவ்வாய் முடிஞ்சு புதன் வந்து மாலி அமாவாசை வரப்போகுது, ஏன் குறிப்பிட்டு இந்த டைம்ல நம்ம இதை சொல்றோம் அப்படின்னா, நிறைய பேர் திதி கொடுக்கறது விட்டு போயிருக்கும், ஓகேங்களா?
ஆமாங்க. கண்டிப்பா.
அதாவது யார் யாரோ ஒருத்தர் தெரிஞ்சு விட்டு போயிருக்கலாம், தெரியாம கூட விட்டு போயிருக்கலாம். இப்ப நீங்க போய் அப்பாவையோ தாத்தாவையோ என்கொயரி பண்ணும்போது சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒருத்தர் போயிருக்காங்க, நம்ம குடும்பத்துல இறந்துருக்காங்கன்ட்டு. எப்பன்னு கேட்பீங்க, தெரியலம்பாங்க, கரெக்டுங்களா? அவங்க இறந்த தமிழ் மாசமும் தெரியலம்பாங்க, அவங்க இறந்த திதியும் தெரியலம்பாங்க.
ஆமாங்க.
அவங்கள கும்புறதுக்குன்னு ஒரு டைம் இருக்குல்ல காமனா, அந்த டைம் தான் இந்த மாலையபட்சம்,
ஆமா. ஓகேங்க.
அந்த டைம் தான் இந்த மாலை அமாவாசை, ஓகேங்களா?
ஓகே, ஓகே.
அதுல வந்து அந்த குறிப்பிட்ட டைமை அந்த விட்டு போன அந்த ஆன்மாக்களுக்காக, அந்த கான்சியஸ்னஸ்க்காக பயன்படுத்தி கொள்ளுங்கள். யாரெல்லாம் பயன்படுத்திக்கணும்னா தனுசு லக்னம் தனுசு ராசியை சேர்ந்தவங்க பயன்படுத்திங்க, அதுவும் தனுசு லக்னத்தை சேர்ந்தவங்க பயன்படுத்திக்கங்க, பூசம் விசாகம் சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயன்படுத்திக்கோங்க.
ஓகே.